கெட்டவர்கள் இருக்கும் இடத்தில் நாமும் இருந்தால். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரது வயலில் விளையும் தானியங்களையெல்லாம் கொக்குகள் திருடி சாப்பிட்டு வந்தன. எனவே அவர் பயிர்களை பாதுகாக்க ஒரு பெரிய வலையை வாங்கி விரித்து வைத்தார். வழக்கம்போல் தானியங்களை சாப்பிட வந்த கொக்குகள் விவசாயி விரித்த வலையில் மாட்டிக்கொண்டன. அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு நாரை என்ன நடக்கிறது என்று இறங்கி பார்த்தது. அதுவும் அந்த வலையில் மாட்டிக்கொண்டது. விவசாயி அங்கு வந்து அனைத்து பறவைகளையும் பிடித்து ஒரு சாக்குப்பையில் போட்டார். உடனே நாரை, ஐயா, எனக்கும் இந்த கொக்குகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் இந்த வழியாக எதேச்சையாக சென்று கொண்டிருந்தேன். அப்போது இதில் மாட்டிக்கொண்டேன். எனவே என்னை விட்டுவிடுங்கள் என்றது. அதைக் கேட்ட விவசாயி, நீ சொல்வது எனக்கு சரியாக தோன்றவில்லை. நான் உன்னை மற்ற திருடர்களுடன் சேர்த்தே பிடித்தேன். எனவே அவர்களுக்கு என்ன தண்டனையோ அதுவே உனக்கும் உண்டு என்றார். இந்த கதையின் நீதி: நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் கெட்டவர்களுடன் தொடர்பு வைத்திருந்தாலோ அல்லது அவர்களுடன் சேர்ந்து இருந்தாலோ நாமும் தண்டனைக்கு உள்ளாகக்கூடும்.